மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
உங்க உடம்பு சக்கரை நோயோட கட்டுப்பாட்டுக்கு போகணுமா, இல்ல சக்கரை நோய் உங்க கண்ட்ரோலுக்கு வரணுமா? சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க வந்து ஒவ்வொரு கட்சிக்குள்ள வேலைப்பாடுகள் அதிகமா இருக்கு. ஒரு சிலர் வந்து நிலையான ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இங்க போலாமா அங்க போலாமா இங்க போலாமா வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ சோ இதுக்கு முன்னாடி வருமான வரித்துறையில வேலை பார்த்த அருண்ராஜ் அப்படிங்கிறவர் வந்துட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டு விஜயோட முன்னிலையில இணைஞ்சிருக்காராம். சோ இது என்ன விஷயம்? ஆனா அவரை பத்தின ஒரு விமர்சனங்கள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. சோ இது என்ன நடந்துகிட்டு இருக்கு? அவர் உண்மையிலே போய் அங்க இணைஞ்சிருக்காரா? எதுக்காக போயிருக்காரு?
ஆமா, கரெக்ட். ஏன்னா இப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சியை எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்ற ரேஞ்சில தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம் ஆமா.
ஸோ அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல ஆஹ் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் திமுக எம்எல்ஏ, இன்னும் நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா முன்னாள் ரிட்டையர்மெண்ட் ஆன நீதிபதி, இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல என்ன பண்றாங்க, இணையறாங்க.
ம்
ஸோ இது இணையறதுனால தமிழக வெற்றி கழகம் அரசியல்ல ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்குமா அப்படின்னா உண்டாக்கவே ஆகாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாயை தான். ஏன்னா கட்சியில சேர்றது ஒண்ணு, ஆனா இந்த கட்சியில வந்து சேர்ந்துட்டதுனால இவங்களால தமிழக வெற்றி கழகத்துக்கு வேணா ஆதாயமா இருக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழகத்தை இவங்க சேர்ந்ததுனால அரசியல் ஆதாயமா இருக்கான்னா ஆதாயமா இருக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
இருக்காது.
ஏன்னா எந்த கட்சியில வேணா யார் வேணா போய் சேரலாம். இது ஜனநாயக நாடு, ஜனநாயக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த கட்சியில வேணாலும் யார் வேணாலும் போய் இணையலாம். இந்த கட்சியில தான் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய மனநிலைமை. சோ அந்த விதத்துலதான் திமுக இருந்து அதிமுக இருந்து என்ன பண்ணிருக்காங்க, போய் ஜாயின் பண்ணிருக்காங்க.
ம்
சோ இதெல்லாம் இப்படி இருக்கும்போது வருமான வரித்துறையில அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்த அருண்ராஜ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிருக்கிறார். சோ இது எல்லாமே வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே உற்று நோக்கி பாருங்க. இது அரசியலுக்கு அரசியல்ல விமர்சனமும் உண்டாயிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம விஜய் அவர்கள் வீட்டுல ரைடு நடந்தது, இன்கம் டேக்ஸ் ரைடு.
ம் ஆமா.
சோ இவர் தலைமையில தான் அந்த ரைடு நடந்திருக்கு. சோ இதை பத்தி அவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ண, சூப்பரா எஸ்கேப் ஆகிறார்.
ம்
நான் அது மாதிரிலாம் ரைடு பண்ணலங்கானு.
ம்
ஆனா அதுக்கான வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களை வெளியிட்டு ரொம்பவே என்ன பண்றாங்க, பரபரப்பா இருக்கின்றாங்க. ஏன்னா அந்த இன்கம் டேக்ஸ் ரைட்ல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் தகவல் இருக்கு. அந்த வழக்கு நீர்த்து போயிடுச்சு, அது வேற விஷயம். சோ இப்படி ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனா அருண்ராஜ் உள்ள வந்ததுக்கு காரணமே பின்னாடி இந்த bjp தாங்க இயக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஏன்னா ஒய் பிரிவுன்னு ஒண்ணு கொடுத்தாங்க. சோ ஒய் பிரிவு மூலியமா விஜய் அவர்களை பாஜக தன் வளையத்துக்குள்ள கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, விஜய்க்கு
இன்னும் நெருங்கி போனோம்னா அப்ப நமக்கு தோதுவா இருக்கிற ஒரு ஆளை வந்து விஜய் பக்கத்துல வச்சாதான் அது நமக்கு அந்த அந்த தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தகவல்கள் தரவுகள் எல்லாமே நம்மளுக்கு அப்டேட் வரும்.
என்ன நடக்குது? ம் ஸ்பையா.
சோ அப்ப யாரை வைக்கலாம் அப்படின்னு போதுதான் வருமான வரித்துறையில இருந்த அருண்ராஜ் அவர்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் விஜய் கூட வந்து என்ன பண்ணுங்க, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அவருக்கு உயர் பதவியும் கொடுத்துருக்கு.
உடனே விஜயுமே போஸ்டிங் கொடுத்துட்டாரு.
ஆமா, போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அருண்ராஜ் அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை உடனே வந்து என்ன பண்றாங்க, அக்செப்ட் பண்றாங்க கவர்மெண்ட்.
ம் ம்
சோ எல்லாமே ஸ்பீடு ஸ்பீடா நடக்குது. இது எல்லாமே இவர் வந்து அப்ளை பண்றாரு, உடனே வந்து அங்க வந்து ஆர்டர் வருது, இவர் ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் உடனே கட்சிக்கு வந்து விஜய் பாக்குறாரு, உடனே போஸ்டிங் கொடுத்து அவருக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கொடுத்து அவர் வந்து என்ன பண்றாங்க, உள்ள கொண்டு வராங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா நடக்கிறதுனால ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளை வந்து என்ன பண்றாங்க, சந்தேகப்படுறாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னா, புதுசு புதுசா கார்ல வரவங்களுக்கு எல்லாம் நாங்க வந்து பதவி தர மாட்டோம், சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஓட்டுறவங்க கொடி கட்டுற கொடி கட்டுறவங்களுக்கு தான் நாங்க போஸ்டிங் தருவோம் அப்படின்னு சொன்னவர் தான் புஸ்ஸி ஆனந்த்.
ம்
ஆனா இப்ப எல்லாருக்குமே வந்து என்ன பண்றாங்க, போஸ்டிங்கா அடிச்சு தள்ளிட்டே இருக்கிறாங்க. யாருன்னா ஒருத்தர் பெரிய ஆள் வராங்களா, கட்சிக்கு யாருன்னா கார்ல வராங்களா, போஸ்டிங் வந்து பண்றாங்க, கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ இங்க கட்சிக்காக வேலை செஞ்சாங்களா எல்லாருமே எதிர்நோக்கின்றாங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது, அதிரடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க, வேற கட்சியில இருந்து வந்தா உங்களுக்கு போஸ்டிங் தர மாட்டாங்க, தன்னுடைய கட்சியில இருக்கிறவங்க தான் போஸ்டிங் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்பிக்கையா இருந்தாங்கல்ல. இப்ப அந்த நம்பிக்கையெல்லாம் நீர்த்து போக பண்ணிட்டார்ல விஜய் அவர்கள். புதுசா கட்சியில வந்தா நாங்க சேர்த்துப்போம், பதவி கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறார்ல. அப்போ விஜய் நம்பி இருந்தவங்க எல்லாருக்குமே நாமத்தை சாத்தின மாதிரி தானே இருக்கு. சோ இந்த விவகாரம் தான் தமிழக வெற்றி கழகத்திலே கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
சோ இதுக்கு பின்னாடி எல்லாமே அருண்ராஜ் உள்ள வந்ததுக்கும் பாஜக பின்னாடி இந்த காய்களை நகர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கவும் படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
சோ தேர்தலுக்குள்ள ஒவ்வொருத்தரும் போயிட்டு ஏதாவது ஒரு கட்சியில செட்டில் ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இப்ப திமுகக்கு ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சினா அது வந்து தமிழக வெற்றி கழகமா தான் இருக்கு. மேபி அதுலதான் இப்போ வந்து மெஜாரிட்டி அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாரும் போய் சேர்றது. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னா, மதுரையில வந்து அந்த மீட்டிங் நடந்தது, அதுல அமித்ஷா பேசினாரு. அந்த பேச்சை பத்தி நம்ம நேத்தும் பேசியிருந்தோம், பயங்கர சர்ச்சையா நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. சோ இதுல வந்துட்டு எடப்பாடி வந்து இதுல கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க கட்சியில இருக்கிற மத்தவங்க எல்லாம் வந்துட்டு எடப்பாடி மேல வந்துட்டு ஒரு அதிருப்தியாவே இருந்துட்டு இருக்காங்களாம். சோ அவர் பேசினதுக்கே நிறைய பேர் வந்துட்டு இன்னும் கண்டனங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். சோ இதுக்குள்ளவே நிறைய பூசல் நடக்குது. இதுக்கு எடப்பாடிக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு இப்போ ரொம்ப கெடுபடியா இருந்துகிட்டு இருக்காங்க அந்த கட்சிக்குள்ள அவரை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உடையிற சல்லி சல்லியா உடையிற ரேஞ்சில தான் இன்னைக்கு வந்திருக்கு.
ம் ம்
இதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னா அமித்ஷா அவர்கள் தான். ஏன்னா அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தாரா, தன்னுடைய நிர்வாகிகளை பார்த்தாரா, ஆலோசனை கொடுத்தாரா, ரெண்டு மூணு வாட்டி கைத்தட்டல் மாதிரி பேசுறதுக்காக திமுக திட்டினாரா போயிட்டு இருக்கணும்.
ம்
ஆனா இவர் வந்து பேசுற பேச்சு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்றத இவர் என்ன பண்றாரு, ஆணித்தனமா பேசிட்டாரு. சோ இதை வந்து நாடே வந்து எதிர்பார்க்கல. ஆனா இத பாஜக நிர்வாகிகள் ரசிச்சாங்க, ஆனா ரசிச்சாங்க. ஆனா இது அதிமுக நிர்வாகிகள் ரசிக்கவே இல்லை. என்னன்னா இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்துறார் அமித்ஷா அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அதிமுக இருக்கிற சீனியர்கள், அது கே பி முனுசாமி, தம்பிதுரை சண்முகம் போன்றவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஓப்பனாவே கேட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்க எங்களுக்கு தெரியாம எதனா கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்களா அமித்ஷா கிட்ட, எதுக்கு அவர் அது மாதிரி பேசினாரு, உங்களுடைய பர்மிஷன் எல்லாம் எப்படி அப்படி பேசலாம், நீங்க ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா, எதுனா முன்னாடியே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அமித்ஷாவே ஷா அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே ஷாக் ஆகி, நான் எதுவுமே வாக்குறுதி கொடுக்கல, நான் ஏன் அவர் பேசினா சொல்லிட்டு நானே மூளை குழம்பி போய் நிக்கிறேன், நம்ம இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவங்க வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க, எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க, பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுல அதிருப்தியில இருக்கிறாங்க, இந்த கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதான்னு தெரியல, ஆனா இப்போ கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்க்க எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்படியே போச்சுன்னா அதிமுக கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பாஜக கூட நீடிக்க முடியாது. ஏன்னா இப்பவே நிறைய பேர் அதிருப்தியில இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி வச்சதே நம்மளுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல. இப்ப கூட்டணி ஆச்சுன்னா சத்தியமா யாருமே ஒத்துக்க மாட்டாங்கன்னு, அதுக்கு நீங்க இப்பதான் பேசிடணும், நீங்க முடிவா பேசிடணும் அப்படின்ற ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசியிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் தான் இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சொன்னாங்க, அது எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கப்பட்டது. அப்ப என்ன சொன்னா திட்டவட்டமா சொல்லிட்டாரு, இங்க அதிமுக தனித்து தான் ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையாதுன்னு. ஆனா இப்போ தொடர்ந்து பாஜக காரங்க எல்லாருமே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் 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 சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சோ அதுல இருந்தே தெரியுது இவங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு ஆட்டைய போடுறாங்கன்னு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதிமுக கிட்ட இவங்க, அதாவது அதிமுக பாஜக கிட்ட கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேருக்கு தான் நீங்க முதலமைச்சரா இருக்கணும், பின்னாடி இந்த இயக்கிறது யாரு, பாஜகவா தான் இருக்கும்.
ஆமா, பாஜக.
பேருக்கு நீங்க மினிஸ்டரா இருக்கணும், ஆனா பின்னாடி இந்த இயக்கிறது யாரு, பாஜகவா தான் இருக்கும். சோ எல்லாமே பாஜக கண்ட்ரோல்ல வந்துடும். அது இல்லாம நீங்க இங்க ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுத்தீங்கன்னா மத்த மாநிலங்களை எப்படி அந்த மாநில கட்சி சல்லி சல்லியா நொறுங்கி போச்சோ அதே மாதிரி அதிமுக போயிரும். அதனால கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கவே கூடாது. அப்படி கூட்டணி ஆட்சியில ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மட்டும்தான் இருக்கணும், நாங்க யாரும் இருக்க மாட்டோம், எல்லாம் பிரிஞ்சு போயிருவோம் அப்படின்ற ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தகவலும் கொடுத்திருக்கிறாங்க. சோ இதனால எடப்பாடி பழனிசாமி மூளை குழம்பி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அமித்ஷாவுடைய பேச்சினால, அமித்ஷாவுடைய நடவடிக்கையினால பாஜக கூட்டணி உடையக்கூடாது உடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துல இருந்து ஆர்டரு. அதனாலதான் அண்ணாமலையும் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீ கொஞ்சம் சும்மா இருப்பா, நீ அதிமுக பத்தி பேசாதப்பா, கூட்டணியை பத்தி பேசாதப்பான்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அடுக்கி வச்சாங்க. ஆனா இப்ப அமித்ஷாவுடைய நடவடிக்கையினால, அமித்ஷாவுடைய பேச்சினால கூட்டணிக்கு பாதகத்தை ஏற்படுத்திருச்சு, கூட்டணி ரெண்டா உடைய போகுது அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் வந்து நிக்குது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு இப்பத்துல இருந்தே அவர் என்ன பண்றாரு, பேச்சுகளை போட்டுட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இதை கொஞ்சமும் ரசிக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பும் கொஞ்சம் கூட ரசிக்கவே இல்லை. ஆனா இப்போ தொடர்ந்து என்னன்னா இவங்க கூட்டணி ஆட்சி கேட்டுருவாங்களோ அப்படின்னு. சோ அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களுடைய அந்த தொகுதி வியூகள்லாம் இருக்குது. அதிகமாவே தொகுதி வியூகள்லாம் இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஏன்னா பாஜக வந்து என்ன நினைக்குதுன்னா அதிமுக தனிச்சு வின் பண்ணிவிடும், மெஜாரிட்டியில வின் பண்ணிடக் கூடாது அப்படின்றதான் தொகுதி பிரிவுகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா அதிகம் வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இருபத்தைந்து தொகுதியில டிடிடி டிடிவி ஓபிஎஸ் சசிகலா வைத்து இருபத்தைந்து தொகுதிகள் அவங்களுக்கு கணிசமா இருக்கிறதுனால அந்த இருபத்தைந்து தொகுதியிலும் கைப்பற்றுறதுக்கும் இவங்க என்ன பண்றாங்க, பாஜக முயல்கிறது. சோ அதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பாத்தீங்க அதிமுக ஒன்றிணைன்னு நாங்க சொன்னோம், ஆனா நீங்க அதிமுகவை ஒன்றிணைய வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் கூட்டணியில வச்சுக்கணும் அப்படின்னு கூட நீங்க சொல்றீங்க. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நீங்க கூட்டணியில வச்சுக்கோங்க, எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, ஆனா நாங்க இரட்டை இலை சின்னம் தர மாட்டோம்.
ம்.
இரட்டை இலை சின்னம் தரணும்னா நாங்க இரட்டை இலை சின்னம் தர மாட்டோம். அவங்க பாஜக சின்ன தாமரையில கூட நின்னுட்டோம், சுயேட்சை சின்னத்துல கூட நின்னுட்டோம், இரட்டை இலை சின்னத்தை நாங்க தர மாட்டோம் அப்படின்ற ஸ்டாண்டுல எடப்பாடி பழனிசாமி தரப்பு இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்றதுக்கு யாரு, அவருக்கு என்ன உரிமை இருக்கு? யாருடைய சின்னத்தை எடுத்து யாருக்கு இங்க கொடுக்குறது? சின்ன ஒண்ணு கேட்டா பாத்தீங்கன்னா பொதுவா தான் இருக்குது. தற்காலிகமா எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கொடுக்கப்பட்டது. ஆனா அதை அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு, பர்மனண்டா நம்மளுக்கு தான் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சைன் போட்டாதான் ஒரு வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க முடியும். ஏன்னா நீங்க கோர்ட்லயும் சரி தேர்தல் ஆணையத்திலையும் சரி இன்றளவும் பொதுச் செயலாளர் அப்படின்னு இல்லை, இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது ஒருங்கிணைப்பாளர் சைன் பண்ணணும், இணை ஒருங்கிணைப்பாளர் சைன் பண்ணணும்.
ம்.
ஒரு தொகுதியில ஒரு அதிமுக கேண்டிடேட் நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சின்ன ஒதுக்குறதுல இவங்க ரெண்டு பேரும் சைன் போட்டு தேர்தல் ஆணையத்துல கொடுத்தாதான் அவங்க சின்னத்தை ஒதுக்குவாங்க, இல்லாட்டி சின்னத்தை ஒதுக்க மாட்டாங்க. அது ஒரு புறம் இருக்கும்போது இப்ப இரட்டை இலை சின்னம் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில வர்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசப்படுது.
ம்.
இப்படி இருக்கும்போது இவர் யாருங்க எங்களுக்கு சின்னத்தை தர மாட்டேன்னு சொல்றது அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை ஆஹ் இரட்டை இலை சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சுயேட்சை சின்னத்துல நிக்கணும்னா ஓபிஎஸ் அவர்கள் நின்று போயிடுவாரு. ஏன்னா ஆல்ரெடி சுயேட்சை சின்னத்துல நின்று ராமநாதபுரத்துல எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கினாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இது எடப்பாடி பழனிசாமிக்கு சுயேட்சை சின்னத்துல நின்று ஓட்டு வாங்குவாரானா தெரியவே இல்லை.
ம்.
அது ஒரு பெரிய டவுட்டா தான் இருக்கு. என்ன கேட்டா இவர் முதல்ல சட்டமன்றத்துக்குள்ளே கால் எடுத்து வைப்பாரா எடப்பாடி பழனிசாமி, அவர் நிக்கிற தொகுதியிலே தோத்து போவாரு அப்படின்றத நம்ம பார்க்கப்படுது. சோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தொகுதிகளை எந்த அளவுக்கு கம்மி பண்ணணுமோ, மெஜாரிட்டில இருந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணணுமோ அந்த அளவுக்கு அதிமுக கிட்ட இருந்து கம்மி பண்ணி நம்மளும் எல்லாருமே சேர்ந்து நிக்கணும் அப்படின்றதுக்கு தான் அவங்களுடைய இது இருக்கு. சோ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க வந்து தென் மாவட்டங்களை முக்குலத்தோர் ஓட்டுகளை வாங்கணும் அப்படின்றத பாஜக என்ன பண்றாங்க, இவங்களை நகர்த்தி இவங்களை பயன்படுத்தி காய்களை நகர்த்தி அந்த ஓட்டை வாங்க வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
சோ அதிமுகல இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க கூட்டணியாலே வந்து பல விஷயங்கள் வந்து உடைஞ்சுகிட்டு இருக்கு அதிமுகக்குள்ள. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுனால அதுக்குள்ள இருக்கக்கூடிய மத்த கட்சிகள் மத்த கூட்டணிகள் எல்லாமே வந்து உடைஞ்சுகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கா வந்து போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படி அந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ விஜயகாந்த், premalatha vijayakanth அவர்கள் அந்த தேமுதிக கட்சியுமே வந்துட்டு இதுல இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு கண்டிப்பா அவங்களோட கூட்டணி வந்து உடைஞ்சிட்டு இவங்க வேற ஒருத்தரோட கூட்டணி வச்சுதான் தேர்தல் களம் காணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அதாவது இங்க வந்து இன்னமும் தேமுதிகவும் பாமகவும் ஸ்டாண்ட் அறிவிக்கவே இல்லை.
ம்.
நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, தேமுதிக எங்க கூட்டணியில தான் இருக்கு, நாங்க அடுத்த வருஷம் உங்களுக்கு சீட்டு கொடுத்துருவோம், ராஜ்யசபா எம்பி சீட்டை அவங்களுக்கு நாங்க அடுத்த வருஷம் கொடுத்துருவோம், இந்த வருஷம் எங்களால கொடுக்க முடியாது, ஆனா அவங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லுது.
ம்.
ஆனா தேமுதிக இது அங்கீகரிக்கிறதானா அங்கீகரிக்கவே இல்லை. ஏன்னா நாங்க கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றது போல்டாவும் சொல்லல, கூட்டணியில இல்ல அப்படின்றது போல்டா சொல்ல. அதிமுகவை ஒரு ஆப்ஷனா தான் தேமுதிக வச்சிருக்குது, இன்றளவும் தேமுதிக வச்சிருக்கு.
வச்சிருக்காங்க. ஆமா.
இது தவிர்த்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியே ஒரு ஆப்ஷனா தான் வச்சிருக்காங்க தேமுதிக.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா இப்ப வந்தார்ல மதுரைக்கு, சோ பாமகவும் தேமுதிகவும் பேசி கூட்டணியில அங்கீகரிக்கணும், அவங்கள உள்ள கொண்டு வந்துடணும், கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்தாரு.
ம்.
ஆனா இது எங்கேயுமே நடக்கல. ராம்தாஸ் ஐயா அங்க பிடி கொடுத்து போல, premalatha vijayakanth இங்க பிடி கொடுத்து போல. சோ அதனால அது தோல்வி அடைஞ்சதுனால வந்த வந்தவர் வெறுமையா போக கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்வாகிகளை கூட்டு திமுக மேல க தேவையில்லாம ஒரு விமர்சனங்களை வச்சு ஏதோ பேசி அவர் வேற போயிட்டாரு, அது வேற விஷயம். சோ அப்படி இருக்கும்போது இங்க தேமுதிக என்ன நினைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி கன்ஃபார்ம் அப்படின்றத இவங்க சொல்றாங்க. ஆனா இங்க ரெண்டு கட்சிகள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லுது. ஒண்ணு பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க, இன்னொன்னு தமிழக வெற்றி கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சோ இந்த ரெண்டு கட்சி கூட ஏதோ ஒரு கட்சி கூட தான் தேசிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி வைக்க போகுது அப்படின்றத premalatha vijayakanth அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. ஏன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க. ஆனா இதுல premalatha vijayakanth யாரை சூஸ் பண்ண போறாங்க, பாஜகவா தமிழக வெற்றி கழகமானா? தமிழக வெற்றி கழகத்தை தான். ஏன் அப்படின்னா அதிமுகவை நம்பி திரும்ப போக மாட்டாங்க. ஏன்னா அதிமுக இன்னைக்கு இந்த வருஷம் எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்க. ஆனா அடுத்த வருஷம் தருவாங்களான்னா உத்தரவாதம் இல்லை. ஏன்னா அவர் எந்த வருஷம் அப்படின்ற மென்ஷன் பண்ணுங்கன்னா அது நடைமுறைக்கு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கை கழுவி விட்டுருக்காரு. சோ இப்படி இருக்கும்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி கூட்டணி அப்படின்றது தேமுதிகவுக்கு நல்லாவே தெரியும். சோ அதனால ஆட்சியில் அதிகாரத்தில் இவங்க பங்கு கொடுப்பாங்களான்னா இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிமுக பத்தி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, பாஜக பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. சோ இவங்க ரெண்டு பேரையும் நம்புறதை காட்டிலும் புதுசா வந்த விஜயை நம்பிட்டு போயிடலாமே. ஏன்னா விஜய் வந்து விஜயகாந்த் குடும்பத்துக்கு வந்து தூரமானவர் இல்ல, ரொம்ப நெருக்கமானவர். சோ அப்படின்னால நம்ம விஜய் பக்கம் போயிட்டா ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சி நம்ம சூஸ் பண்ணா அங்க நம்மளுக்கு பிரகாசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தேமுதிக வந்து நான் நம்புது. சோ இதுல தேமுதிக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாஜக கூட்டணியும் வேண்டாம், அதிமுக கூட்டணி வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிர்வாகிகளை சந்திச்சு ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க.
ம்.
அப்ப நிர்வாகிகள்லாம் சொன்னது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைங்க, பாஜகவும் வேண்டாம், ஆஹ் அதிமுகவும் வேண்டாம், திமுக கூட்டணியும் வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சீங்கன்னா ஒரு சில தொகுதிகளை நம்ம பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ இங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மாசு, அங்க விஜய் மாசு, இந்த ரெண்டு மாசம் சேர்ந்தா நம்மளுக்கு இன்னும் ஓட்டுகள் அதிகமா வரும், தொகுதிகள் அதிகமா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஆமா.
அது இல்லாம ஆமா ஓட் பேங்க் குறையல, இவங்க ஓட் பேங்க் குறையல அப்படின்னு புதுசா ஒருத்தர் வரும்போது அவங்க ஓட் பேங்க சேர்ந்துச்சுன்னா நிறைய ஓட் பேங்க் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமா, ஓட் பேங்க் குறையலன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா. ம். ம்.
இது தவிர்த்துட்டு அவர் வந்துட்டாருன்னா ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்குன்றாரு. இவங்க ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தர மாட்டாங்க. நம்மள யூஸ் பண்ணி இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வெற்றி அடைஞ்சிருவாங்களே கண்டி நமக்கு அதை தர மாட்டாங்க. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலையும் சரி, இப்போ நாட நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலும் சரி, தேமுதிக வச்சு அதிமுக எந்த அளவுக்கு ஆஹ் ஓட்டை வாங்கின்னு அவங்க வெற்றியை சம்பாதிச்சாங்களோ அதுல கொஞ்சம் கூட தேமுதிக தரல அப்படின்றதான் தேமுதிக நிர்வாகிகளோட குமுறலா இருக்கு.
ம்.
சோ அப்படி போறதை விட நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட போயிடலாம் அப்படின்ற மாதிரிதான் கருத்துக்கள் சொன்னதுனாலதான் அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை கூட premalatha vijayakanth தள்ளி போட்டாங்க அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு வருது. சோ இவங்க ஜனவரி மாசம் அனௌன்ஸ் பண்ண போறேன், ஜனவரி மாசம் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போது யாரு கூட கூட்டணி அப்படின்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தான் கூட்டணி அப்படின்றத சொல்லாம சொல்லி இப்ப என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத ஆணித்தனமா சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட premalatha vijayakanth கூட்டணி வச்சு ஒரு மூன்றாவது அணி உருவாக்கி ஒரு வெற்றியை கூட வந்து என்ன பண்ணலாம், ருசி பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பா. சோ நீங்க சொல்றது மாதிரி எப்பவுமே இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க கட்சிகள்ல இருக்கிற மாதிரி கட்சிகளும் மாறலாம், அதுல இருக்கக்கூடிய காட்சிகளும் வந்து மாறலாம் அப்படின்னு எப்பவுமே சொல்லுவீங்க. சோ அதே மாதிரி வந்து நாளுக்கு நாள் ஒவ்வொரு திருப்பங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சோ அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நடக்குது. சோ மக்கள் எல்லாருமே வந்து சிந்திச்சு செயல்பட வேண்டிய நேரம் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.